வணக்கம் Idam Valam நேயர்களே. தமிழ்நாட்டில் மக்களுக்கு வந்து கொஞ்சம் அவங்கள கொண்டாடும் விதமாக ஏதாவது அரசாங்கமோ இல்லை பொது நிகழ்வோ ஏதாவது நடந்தால் வந்து அதை குடும்பத்தோடு வந்து பார்க்குறது அப்படிங்கிறது வழக்கம். அது ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே ஒரு இடத்துல அடங்கி போயிட்டோம். வேலை, படிப்பு, இல்லை கையில் இருக்கிற செல்ஃபோனுக்குள்ளேயே வந்து பொழுதுபோக்கு அப்படிங்கிறது அடங்கிருச்சுன்றப்போ மக்கள் வெளியில் வராங்க அப்படிங்கிறனாலே ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயமாக தான் இருக்குது. அப்படி நம்ம சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த நிகழ்வாக இருந்தாலும் அது அரசியல் ரீதியாக நம்ம எப்படி வேணால் பார்க்கலாம். உதாரணத்துக்கு கார் ரேஸை கூட நம்ம வந்து ஒரு எதிர்ப்பு நிலையில் தான் வந்து பார்த்தோம். ஆனால் மக்களுக்கு அதை போய் யாரெல்லாம் பார்த்தாங்களோ அவங்களுக்கு அதில் ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா கஷ்டமாக போயிட்டு இருக்கிற ஒரு நாட்களில் இந்த மாதிரி ஒரு பொழுதுபோக்கு அப்படிங்கிறத ஒரு குடும்பத்தோடு பார்க்கும்போது அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதுனா அதை கேள்வி கேட்கறதுக்கோ தடுக்கிறதுக்கோ இல்லை கருத்து சொல்கிறதுக்கோ யாருக்கும் உரிமையும் இல்லை, சொல்லவும் கூடாது. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம சென்னையில் ஏர் ஷோ நடக்க போகுது அப்படின்னு சொன்னால் எனக்கே சின்ன வயசு ஞாபகம் வந்துருச்சு. ஏன்னா ஒரு 17 வருஷத்துக்கு முன்னாடி நான் போயிட்டு ஏர் ஷோ இதே மாதிரி நான் பீச்சில் பார்த்துருக்கேன். இதே மாதிரி கும்பல் தான் இருந்துச்சு. பட் அப்போ அசம்பாவிதம்லாம் வந்து நடக்கல. இன்றைக்கி நடந்திருக்க இந்த 2 நாளைக்கு முன்னாடி நடந்திருக்க அந்த ஏர் ஷோவில் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் 5 உயிரிழப்புகள், பல பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. கூட்ட நெரிசல், டிராஃபிக், இந்த ஏர் ஷோக்கு போகிறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் நிறையா பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்றாட வாழ்க்கை வந்து பாதிக்கப்பட்டுருச்சு. இந்த மாதிரி நிறையா அசம்பாவிதங்கள் நடந்தோன்னே இதை பற்றி அஃப்கோர்ஸ் எல்லாருமே எதிர்கட்சியினர்லாம் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் நம்மளோட முதல்வர் வந்து ஒரு வருத்தம் தெரிவித்தது மட்டும் இல்லாமல் அடுத்த வாட்டி இதெல்லாம் சரி பண்ணிடுவேன்னு தன்னோட தப்பை ஒத்துக்கிட்டு இறந்தவர்களோட குடும்பத்துக்கு முதலமைச்சர் நிவாரண நிதியில வந்து 5 லட்சம் தலா வந்து ஒதுக்கியிருக்காரு. இந்த நேரத்தில் தான் கிஷோர் கே சாமி அவர்கள் அவர் இப்போ தனியாக வந்து மக்கள்கிட்ட பிரச்சனைகள்லாம் எடுத்துகிட்டு வந்து பேசுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேடை அமைப்பில் வந்து பேசிகிட்டு இருந்தார். அப்படி ஒரு காணொலியில் அவர் வந்து திமுகவுக்கு எதிராக இந்த ஏர் ஷோ பற்றினா நிறைய கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு. அதற்கு எதிர்கருத்துக்கள் இல்லை கேள்விகள் எனக்கு இருக்குது. அதான் அவர்கிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறேன். வணக்கம். ஸோ நீங்கள் இப்போது தனியாக நிறைய விஷயங்கள் வந்து மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களோட பேச்சோட வீச்சை பற்றி எனக்கு எந்த சந்தேகமே இல்லை. ஆனால் நீங்கள் வந்து இந்த எதிர்ப்பு நிலையில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நீங்கள் மக்களை குழப்பறதுக்காக இல்லை முழுக்க முழுக்க திமுக மேலே வெறுப்பு வரணும், இந்த முழு பொறுப்பும் வந்து அவங்க வேணும்ட்டே பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போர்ட்ரே பண்ணுற மாதிரி அந்த அந்த ஸ்பீச் இருந்தா மாதிரி எனக்கு தோணுச்சுங்க. உங்களோட
இல்லை, முழு பொறுப்பு அவர்கள் ஏற்றுக்கொள்வதில் என்ன பிரச்சனை?
இப்படி ஏற்றுக்கிட்டாருங்க அவர், ஒன்றும்
எது நடந்தாலுமே, அதாவது எது நடந்தாலுமே நீங்கள் மருத்துவர்கள் படித்தாலும் அதற்கு கருணாநிதி தான் காரணம். தமிழ்நாட்டில் அதற்கு முன்னால் மருத்துவர்களே கிடையாது. கருணாநிதி வித்தவுட் டிக்கெட்டில் அங்கிருந்து வருவதற்கு முன்னால் இங்கே மருத்துவர்களே கிடையாது அப்படின்ற மாதிரி மருத்துவர்களுக்கெல்லாம் வந்து கருணாநிதி தான் காரணம். வேறு ஏதாவது நடந்தாலும் அதுக்கு திராவிட மாடல் தான் காரணம் என்று சொல்லக்கூடியவர்கள் இதற்கும் தார்மீக பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஏற்றுக்கிட்டாருங்க முதல்வர்.
நேரடி பொறுப்பை யார் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை முறையாக செய்யாத அதிகாரிகள் ஏற்க வேண்டும். நான் சும்மா காவல்துறையை மட்டும் குறை சொல்ல மாட்டேன். அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? அவர்களுக்கும் பொறுப்பு இருக்குல்ல. காவல்துறையினர் அவங்களும் வெயிலில் தான் நிற்கிறாங்க. அவங்க வேறு, அவங்க தனியாக நிற்கிறாங்களா? அவங்களும் அதே வெயிலில் தான் நிற்கிறாங்க. அவங்களும் எவ்வளோ தான் ஹேண்டில் பண்ண முடியும்?
இல்லை, அங்கே பார்வையாளர் ஒருத்தர் போனாருங்க. நீங்கள் அந்த காணொலி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்கூட்டியில் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த காவலர்களுக்கே வந்து ஒரு பார்வையாளர் தான் வாட்டர் பாட்டில்லாம் கொடுக்குறாரு.
அதான் சொல்கிறேன், அவங்களுக்கே முறையாக நீங்கள் இப்போ நிறைய பேர் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. முதலமைச்சருக்கே இந்த மனிதாபிமானம் இல்லைன்னு தான் நான் சொல்வேன்.
ஏன்னா இப்போ முன்னாடியே முதலமைச்சர் போனால் மட்டும், இப்போ முதலமைச்சர் போகிறதுக்கு, துணை முதலமைச்சர் போகிறதுக்கு 5 அடிக்கு ஒரு போலீஸ். இவங்களுக்கு யாராவது தண்ணி பாக்கெட் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களா? இவங்களுக்கு ஏதாவது ஷேட் இருக்கான்னு யோசிக்கிறாங்களா? எதுவுமே யாரும் யோசிக்கிறது கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம காவல்துறை அதிகாரிகளை சொல்லிட்டு போயிடுறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து காவல்துறை அதிகாரிகளையும் வந்து ப்ளேம் பண்ணாங்க.
இல்லை, அவங்க பொறுப்பு இல்லை, அவங்க பொறுப்பு இல்லை.
அவங்க வந்து எப்படி வேணால் போங்கன்னு சொன்னாங்கன்னா அவங்க என்ன பண்ண முடியும்? 15 லட்சம் பேர் வரப்போகிறாங்கன்றது இவங்க கணிச்சாங்க. அந்த விமானப்படை அதிகாரி தெளிவாக பேட்டி கொடுக்கிறார். எப்போ? 10 நாட்களுக்கு முன்னால் பேட்டி கொடுக்கிறார். என்ன சொல்கிறார்? நாங்கள் 15 லட்சம் பேர் இங்கே வருவார்கள் என்று கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒத்திகை பார்க்குறாங்க. அதாவது ஆகாயத்தில் விமானம் பறக்கப் போகிறது. இது வந்து அவங்க ஏற்கனவே ட்ரைனிங் வந்து எடுத்துக்கிட்டு தான் வராங்க இங்கே. ஆனாலும் இங்கே 7 நாட்களாக பிளேன் பறந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் கேட்டிருப்பீங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, ட்ராவல் பண்ணும்போது சத்தம் லோ இதில் பறந்துக்கிட்டே இருக்குது, ஃப்ளைட்ஸ் பறந்துக்கிட்டே இருக்குது. அவங்க ஒத்திகை பார்க்கிறாங்க. இங்கே கீழே நீங்கள் ஒத்திகை பார்த்துக்கணும்ல, எப்படி க்ரௌடை மேனேஜ் பண்ண போகிறோம், எங்கே விஐபிஸ்லாம் குறை போகிறாங்க, விவிஐபிஸ்லாம் எங்கே குறை போகிறாங்க, இதையெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கணும்ல. நீங்கள் பார்க்கலை, நீங்கள் செய்யலை அப்படின்றதை முறையாக தார்மீக பொறுப்பை நீங்கள் முதலில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை விட்டுட்டு 1992 மகாமகத்தில் நடக்கவில்லையா, எம்ஜிஆர் ஆட்சியில் நடக்கவில்லையா, இப்படின்லாம் பேசுகிறது தான் வந்து உங்களுடைய லட்சணமா? நாம் கேட்குறது ஸ்ட்ரெயிட் கேள்வி, இதுக்கு பதில் சொல்லு. எந்த இடத்தில் நீங்கள் தவறினீர்கள் அப்படின்றத குறித்து நாங்கள் விசாரிப்போம், நாங்கள் இது குறித்து முறையாக விசாரித்து ஒரு முடிவுக்கு வருவோம் அப்படின்னு நீ சொல்ல. உன் குடும்பம் எப்போ தான், நான் தான் சொல்கிறேன், உன் குடும்பம் எப்போ மரீனா கடற்கரைக்கு ஏர் கூலரை தூக்கிட்டு ஓடினாலும் அன்றைக்கி மக்களுக்கு துயரம்தான். இல்லை, கருணாநிதி இப்படி தான் ஒரு விமான சாகசம் செய்தார் இலங்கை வானில், சோனியா காந்தி துணையுடன் 2 லட்சம் மக்கள் இறந்து போனார்கள். இல்லை, ஸ்டாலின் இன்னும் அந்தளவுக்கு வளரலை. இவருடைய விமான சாகச அந்த நிகழ்ச்சியில் 5 பேர் இறந்து போயிருக்கிறார்கள். மொத்தத்தில் இந்த குடும்பமும் ஏர் கூலரும் மரீனா பக்கம் போனாலே கேடு தான் தமிழ்நாட்டுக்கு.
இல்லைங்க, இப்போ ஒரு தலைவர்கள்லாம் உட்காந்துருக்காங்கல்ல, சீஃப் கெஸ்ட்லாம் உட்காந்துருக்காங்க, விஐபிஸ் உட்காந்துருக்காங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது ஒரு வழக்கம், ஒரு ஷேடு போட்டு ஏர் கூலர் வைக்கிறது அப்படிங்கிறது. ஏன்னா கலைஞர் மட்டும்தான் அந்த மாதிரி அந்த ஏர் கூலரில் இருந்த மாதிரி, அதே மாதிரி ஸ்டாலின் வந்து மக்களை இல்லை ஒரு கண்ணாடி போட்டுட்டு உட்காந்துட்டாங்கன்னு இருக்காங்க.
நீங்கள் நான் என்ன கேட்குறேன், நீங்கள் மற்ற விஐபி ஒரு நிமிஷம்
நீரோ மன்னன் கூட கம்பேர் பண்ணி எல்லாருமே பேசுறீங்க. அது வந்து
இல்லை, நீரோ மன்னனுக்காவது கொஞ்சம் நஞ்சம் பச்சாதாபம் இருந்திருக்கும். இது ஜீரோ மன்னன், இது நீரோ மன்னன் இல்லை, ஜீரோ மன்னன். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் மண்ணாங்கட்டி பொம்மை. சரியா? இப்போ நான் என்ன இங்கே கேட்குறேன் அப்படின்னா, கருணாநிதி போய் உட்கார்ந்ததில்ல மெரினாவில், தயவு செஞ்சு இதை நியாயப்படுத்தாதீங்க.
நான் நியாயப்படுத்தலைங்க.
எங்கேயாவது வரலாறு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? 1.5 மணி நேரம் உண்ணாவிரதம், அது படுக்கையுடன், அதுவும் என்ன, கால் மாட்டில் மனைவி, தலைமாட்டில் துணைவி.
இல்லை, நான் மகாபாரதத்தை பற்றி பேசல, என் மனசில் இருந்துச்சு. நான் பாஸ்ட் இல்லாமல் இந்த நிகழ்வை பற்றி மட்டும் தான் பேசணும்னு நினச்சேன். தூத்துக்குடியில் நடந்த துப்பாக்கி சூடை பற்றி பேசல. லாக்கப் பண்ணணும், நாக்கப் பண்ணணும், என்கவுண்டர்ன்றீங்க.
ஒரு நிமிஷம், இல்லை ஒரு நிமிஷம்.
பெனிக்ஸ் ஜெரால்டை பற்றி நான் பேசலை.
தூத்துக்குடியில் நடந்தது கலவரம்.
அதை நான் புரிஞ்சுதாங்க பாஸ்ட் எடுத்துட்டு போல.
அது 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 பாஸ் இல்லை.
நீங்க வந்து
அது வந்து ஒரு ஒரு பேரணியா? அது கலவரம். கலவரத்தை துப்பாக்கிச்சூடு அப்படின்றது எல்லா ஆட்சியிலும் நடந்திருக்கு. சரியா? அதை யாரும் இங்கே நியாயப்படுத்தலை. அதையும் இதையும் ஒப்பிடுவது தவறு. இங்கே ஒரு காங்கிரிகேஷன், மக்கள் கூடுகிறார்கள். ஏன் கருணாநிதி செத்து போன போது இதே பீச்சில் தானே வந்து கூட்டினாங்க கூட்டம்? கருணாநிதி செத்த பொழுது இதே பீச்சில் தானே கூட்டினாங்க கூட்டம்?
17 லட்சம் பேர் வந்தாங்களா?
அல்ல, கருணாநிதிக்கெலாம் அவ்வளோ லட்சம் பேர்லாம் வரமாட்டாங்க. எல்லாம் ஒரு 2-3 லட்சம் பேர் வந்திருப்பாங்க. ஆனால் அந்த 2-3 லட்சம் வந்தாலும் அந்த 2-3 லட்சத்தின் திமுக காரன் தானே அதிகம் இருந்திருப்பான்.
இல்லைங்க, இப்போ நிறைய
திமுக காரன் எந்த கூட்டத்தில் இருந்தாலும் உங்களுக்கு தெரியும். இடுப்பு கிள்றதுலேருந்து ஆரம்பித்து ஜேப்படியிலேருந்து ஆரம்பித்து அத்தனை அசம்பாவிதங்களும் நடக்கும், அத்தனை கிரிமினல் வேலையும் நடக்கும். அப்படியே அதை அமைதியாக கொண்டு போனாங்கல்ல.
இல்லை கிருஷ்ணபுரம், நீங்கள் வந்து நீங்கள் எதிர்வாதம் வைக்கணும்னு வன்மத்தில் பேசுகிறீங்க. இல்லை நான் இது மட்டும் சொல்லிடுறேன், இந்த ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
வன்மானம் இல்லை, உண்மையை சொல்கிறேன் நான்.
இதை நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அத்தனை பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஆல்மோஸ்ட் இதே லெவல் ஆஃப் நம்பர்ஸ் இதே மறுநாள் நடந்துச்சு. 2017 ஜனவரியில் நடந்த அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தப்போ யாருமே அதை ஆர்கனைஸ் பண்ணல, அதுவே உயிர் பெற்று எழுந்தது.
இல்லை இல்லை, அங்கே வேறு ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா, ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்த பொழுது தன்னெழுச்சி போராட்டமாக நடந்தது. அது மட்டும் இல்லாமல் அங்கே நிறைய என்ஜிஓஸ் என்ன பண்ணாங்கன்னாக்கா அவங்களே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பித்தாங்க.
இல்லை, டிஸ்ட்ரிபியூஷன் பற்றி சொல்லுங்க. ஆர்கனைசேஷன், மக்கள் வர்றது போகிறது, டிராஃபிக்கு.
இல்லை மக்கள் இல்லைங்க, மக்கள் வர்றது போகிறது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ யாரோட ஆட்சி?
அப்போ வந்து ஓபிஎஸ் தலைமையிலான அதிமுக ஆட்சி.
அதிமுகவுடைய ஆட்சி. ஓபிஎஸ் இது ஸ்டாலின் ஒரு உருப்படாத பொம்மைனா ஓரளவுக்கான டம்மி ஓபிஎஸ். ஆனாலும் அப்பொழுது வந்து அப்போ தான் வந்து அவர் பதவி ஏற்றிருந்திருக்கார், முதலமைச்சராக பதவி ஏற்றிருந்திருக்கார். ஸோ அவருக்கு ஒன்றும் பெருசாக அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிவிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனாலும் அந்த சமயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்கள் சக்ஸஸ் ஆனதுக்கு சொல்லலாம். ஒன்று என்ன அப்படின்னா, அங்கே இருந்த காவல்துறையினர் கெடுபிடிகளை, ஏதாவது விவிஐபிக்கு தனி இடம், மற்றவர்களெல்லாம் வந்து ஒரு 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 கம்பிக்குள்ளே அப்படின்னு கொண்டு போய் கட்டி வைக்கலை. எல்லாருமே பரவி இருந்தாங்க. விவிஐபிகளுக்கு அனுமதியே கிடையாது. ஞாபகம் இருக்கா? ஸ்டாலின் போனார், வாட்டர் பாக்கெட்டாலே அடித்து அனுப்பினாங்க, வெளியில் அனுப்பினாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அப்புறம் வேறு சில தலைவர்கள்லாம் போனாங்க, எல்லாரையும் வெளியில் போங்கன்னு சொன்னாங்க, யாரும் வராதிங்கன்னு சொன்னாங்க. ஈவன் ஓபிஎஸ் கூட நீங்கள் வர வேண்டான்ட்டாங்க. கரெக்டாக? அப்போது அங்கே தன்னெழுச்சி போராட்டம் அப்படின்றதுனால அந்த இடத்துல என்ன பண்ணாங்க, என்ஜிஓஸ் நிறைய பேர் வந்து அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. குடிநீர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது, ஷாமியானாஸ் போடுறது, இதெல்லாம் பண்ணி வச்சாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இங்கே நடந்ததா? குறைந்தபட்சம் நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம், அந்த வாட்டர் ஸ்ப்ரிங்க்லிங் லோவர் லெவலில் ஃப்ளைட்டை பறக்க விட்டு வாட்டர் ஸ்ப்ரிங்கிள் பண்ணலாம். சரியா? இவங்கெல்லாம் கொஞ்சம் இளைப்பாருவாங்கன்ட்டு. நீங்கள் வந்து கேட்குறீங்க மத்திய அரசாங்கம் இப்போ அது ஏர்ஃபோர்ஸ், மத்திய அரசாங்கம் கூட கிடையாது, ஏர்ஃபோர்ஸ். ஏர்ஃபோர்ஸ்ன்றது not central government. இல்லைன்னா இதையும் Modi தான் காரணம்னு சொல்லிடுவாங்க இவங்க. ஃபாசிசம் Modi தான் காரணம்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. It's air force. Air force எப்போ பார்ப்பாங்க, எப்படி போடுவா, டிசைட் பண்ணுவாங்க? ஸ்கை கிளியராக இருக்கணும்.
And it should be mid morning ஆஃப்டர்நூனுக்குள்ளே இந்த டைமில் தான் அது இருக்கணும். இதுதான் அவங்களோட, ஏன்னா அது ஹை ரிஸ்க் ஏரியா, இது பண்ண போகிறாங்க அவங்க.
சேஃப்டி, ஏர் டிராஃபிக் எல்லாமே வந்து மாற்றி வச்சுருந்தாங்க.
ஆமாம், எல்லாமே வந்து பார்த்துட்டு தான் அவங்க அந்த அந்த இதை பிளான் பண்ணுவாங்க. ஸோ அது உச்சி வெயிலில் ஏன் அவர்கள் வைத்தார்கள் அப்படின்னு கேட்குறது அபத்தம். நீ இங்கே கீழே உச்சி, உனக்கு வெயில் இருக்க போதுன்னு தெரியும்ல, உனக்கு தான் மழை வந்தால் தெரியாது, சரி ஓகே, வெள்ளம் வந்துருச்சு உனக்கு தெரியாது ஓகே, இல்லை 6 மாதத்துக்கு அப்புறம் வெள்ளம் வரப்போகிறதுன்றதுக்கு ரோடும் ரெடி பண்ணுவேன், அதாவது வடிகாலும் ரெடி பண்ணுவேன் 4000 கோடிக்கு 40 போட்டும் வாங்குவேன், அதுலேயும் ஊழல் பண்ணுவேன், சரியா? இதுதான் வடிகால் ரெடி பண்ணிட்டே 4000 கோடிக்கு அப்புறம் எதுக்கு போட்டுன்னு கேட்டால் அதெல்லாம் நம்ம கேள்வி கேட்கக்கூடாது, சரியா?
இல்லை, அதுக்கு தான் பதில் கொடுத்துட்டாரு அமைச்சர் வந்து, நீங்கள் போட்டு இருந்தால் ஏன் இருக்குன்றீங்க, இல்லைனா ஏன் போட்டு வாங்கி வைக்கலன்னு சொல்லுவீங்க.
ஆமாம், அப்போ 4000 கோடி நீ என்ன பண்ணேன்னு கேட்க தான் செய்வாங்க. 4000 கோடி கொடுத்தா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுற, ஏன்டா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனேன்னாக்கா ஃபாசிசம் மோடின்ற, இப்போ உன்ன மாதிரி தான் நாங்களும் பேசுவோம். ஸோ இங்கே என்ன ரொம்ப சிம்பிள், உங்களோட அரேஞ்ச்மெண்ட்ஸ் வேர் புவர், நீங்கள் போதுமான திட்டமிடல் இல்லை, சரியா? இதில் நீங்கள் அதிகாரிகள் தான் நீங்கள் குறை சொல்லணும், காவல்துறையினரை குறை சொல்கிறதுல எந்த பயனும் கிடையாது. ஏன்னா காவல்துறையினர் உங்களுக்கு இன்புட்ஸை கொடுத்துருவாங்க, சரியா? அதுக்கப்புறம் நீங்கள் தான் அரேஞ்ச்மெண்ட்ஸை ரெடி பண்ணி நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுக்கணும், அவர்களுக்கு உத்தரவு நீங்கள் பிறப்பிக்கணும். அவர்களை பலிகடாவாக்குவதை எந்த விதத்திலையும் ஏற்றுக்க முடியாது. அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? இதான் என்னுடைய கேள்வி.
ஓகே, இப்போ நியாயமாக வந்து திமுகவோட தவறாக வந்து என்னோட நாலேஜ் கெட்டினதெல்லாம் நான் சொல்கிறேன். இன்னும் வேறு ஏதாவது இருந்தால் நான் மிஸ் பண்ணியிருந்தா நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து டிராஃபிக்கை ஒழுங்குபடுத்துறதுல வந்து ஒரு பெரிய ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கல அவங்க. முக்கியமான ரோடான அந்த சாந்தோம்க்கு வரக்கூடிய அந்த ரோடு தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரீஜன்லேருந்து வரவங்களும் வந்து கனெக்ட் ஆயிருந்தாங்க. மவுண்ட் ரோடும் ஆப்வியஸ்லி வந்து டிராஃபிக் ஆச்சு. பிரதான சாலைகள்னால் வந்து 3 தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 100 ஃபீட் ரோடு இருக்கும் கோயம்பேடுக்கு போகிறது, மவுண்ட் ரோடு, அதுக்கப்புறம் இந்த சாந்தோம் ரோடு. இது 3 வழியாக தான் நிறைய பேர் வந்து ரீச் பண்ணியிருப்பாங்க. இதில் குறிப்பாக அந்த சாந்தோம் ரோடு வந்து ஃபுல் பிளாக்குங்க. இதில் அந்த இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, சண்டே அப்படின்னா வந்து இந்த எம்ஆர்டிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயினோட ஃப்ரீக்வன்சியை வந்து குறைச்சிருவாங்க. ஏன்னா பீச்சுக்கு வந்து ரீச் பண்ணக்கூடிய இப்போதைக்கு இருக்கிற ஒரே ரயில் தடம்னா அதுதான். ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா இன்னும் அந்த வீக் டேஸ்க்கு உண்டான ஃப்ரீக்வன்சிலே வச்சிருக்கணும். ஆனால் சண்டேக்கு உண்டான ஃப்ரீக்வன்சியில் தான் வச்சிருந்தாங்க. அதனால் நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த மும்பை மெட்ரோவில் எப்படி தொங்கிட்டு போவாங்களோ அந்த மாதிரி எல்லாருமே போனாங்க. இந்த மாதிரி டிராஃபிக் அண்ட் இந்த மாதிரி ட்ரெயின்ஸ் வந்து கொண்டு அண்ட் ஸ்பெஷல் பஸ்ஸஸ் பண்ணாதது. அண்ட் மக்கள்கிட்ட என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது எதெல்லாம் கிட்டன்னு நினச்சிட்டாங்களோ இல்லை வேளச்சேரி எம்ஆர்டிஎஸ் கிட்டே எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அவங்கவுங்களோட வாகனங்களை அங்கேயே பார்க் பண்ணிட்டு அப்படியே ட்ரெயின் ஏறிட்டாங்க.
ஆமாம்,
ஸோ வேளாச்சேரியிலேருந்து இதுக்கான டிராஃபிக் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒரு சிவில் டிஸ்ஓபீடியன்ஸ் அண்ட் அரசாங்கத்தோட ஒரு முன்னேற்பாடு வந்து சரியாக இல்லை அப்படின்றதுனால தான்
அதுதாங்க, நீங்கள் ஏற்பாடுகள் சரியில்லைன்றதுலேருந்து தான் இது எல்லாமே ஆரம்பிக்குது. மக்களை நீங்கள் வந்து நீங்கள் தான் நெறிப்படுத்தணும். அவங்க வந்து ஒரு க்ரௌட் மென்டாலிட்டியோடு தான் வருவாங்க, மாப் மென்டாலிட்டியோடு தான் அவங்க இருப்பாங்க. நீங்கள் தான் அதை நெறிப்படுத்தணும். ஆனால் இப்போ பிரச்சனையே வந்துட்டு இது மாதிரியான ஒரு அசம்பாவிதம் நடைபெறுகிறது அப்படின்னும் பொழுது நீங்கள் ஒப்பீடுகள் செய்வது அப்படின்றத யாரும் தப்புன்னு சொல்லலை, சரியா? நீங்கள் தாராளமாக ஒப்பீடுகள் செய்யுங்க. கடந்த ஆட்சியில் என்ன நடந்தது, இல்லை அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்றதெல்லாம் ஒப்பீடு செய்யுங்க.
இது ஆட்சின்றதோட ஒரு நிகழ்வை வச்சு தான் நம்ம ஒப்பீடு செய்யணும் இல்லையா?
ஆனால் நீங்கள் அதான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து அதை ஒப்பீடு செய்யுங்க, நான் வேணான்னு சொல்லலை.
அதனால தான் ஜல்லிக்கட்டு போராட்டம்ன்ற ஒரு விஷயத்த சொன்னேன் நான்.
அந்த ஒப்பீடை முதலே செய்யாதீங்க.
முதல்ல இதெல்லாம் நடந்தது தவறு அப்படின்றத ஏற்றுக்கோங்க. ஏற்றுக்கிட்டு இது மாதிரி மற்றதுலேயும் நடந்திருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா அதை நம்ம இது பண்ணலாம். முதல்ல இவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, இவங்களுடைய அந்த பழைய கோட்டு சரவணன்லேருந்து ஆரம்பித்து என்ன சொன்னாங்க எல்லாரும், உங்களை யார் கூட்டமாக வர சொன்னது?
அதெல்லாம் ரொம்ப தவறான
இதை என்ன பேச்சு இது? அதாவது கருணாநிதி சொன்னது போல் சோற்றால் அடித்த பிண்டங்கள் மக்கள் ஓட்டு போடலைன்னாக்க, கூட்டமாக வந்தாங்கனாக்க உங்களை யார் வர சொன்னது? எதுக்கு வரீங்க பீச்சுக்கு கூட்டமாக? ஏன் நீயும் உங்க பறந்து விரிந்த ஆக்டோபஸ் குடும்பம் மட்டும்தான் கூலிங் கிளாஸை போட்டுட்டு வானத்தை பார்த்துட்டு உட்காந்துருக்கணுமா?
இல்லை, அது வந்து தவறுன்ற மாதிரி ஏன் திருப்பி திருப்பி சொல்லி கொடுத்துருக்கீங்கன்னு தெரியல.
பீச் என்ன நான் கேட்குறேன், பீச் என்ன உனக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கேன், நீ மற்றவங்கள பார்த்து சொல்கிறல, நீ ஏன் வந்த உனக்கு அறிவு இல்லையான்னு கேட்குறல. நான் கேட்குறேன், உங்களுக்கு மட்டும்தான் பட்டா போட்டு கொடுத்துருக்கா பீச்சு, அப்போ நீங்கள் மட்டும்தான் உட்காரணுமாங்க? அப்போ அந்த கேள்வி வரும்ல. நீங்கள் கொடுக்குற விளக்கத்தின் அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன். எதையுமே நாம் வந்து எப்படி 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 பார்ப்போம்னா உங்களோட ரியாக்ஷனை வச்சு தான் பார்ப்போம். அதிலே உங்கள் நோக்கம் என்னென்னு தெரிஞ்சிடும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா நான் வன்மத்தோடு பேசுகிறேன்ட்டு, இவங்க பேசுகிறது வன்மம் இல்லையா? ஆம்ஸ்ட்ராங் மரணம், கொலை, படுகொலை, என்ன பண்ணியிருக்கணும் நீங்கள்? படுகொலை தவறு, இப்படி தானே நீங்கள் பேசிக்கணும். இவங்களுடைய ஐடி விங்க வச்சு என்ன பண்ணீங்க நீங்கள்? ஆம்ஸ்ட்ராங் ரவுடி, ஆம்ஸ்ட்ராங் இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர், அது பேசுவதற்கு அது தருணமா? அப்போ உங்களோட நோக்கம் என்ன?
இல்லை, இது எப்படி இருக்குன்னா, ஜெயக்குமார் அவர்கள் வந்து ஏன் டிஷர்ட் போட்டு வரார் உதயநிதி, அதில் ஏன் இந்த கட்சி சிம்பிள் அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாத ஒரு கேள்வி அரசியல் மாதிரி தான் நீங்கள் சொல்கிறதும் இருக்குன்னு ஒத்துக்கிறேன்.
இல்லை,
நீங்கள் சொல்கிறது
நான் என்ன சொல்ல வரேன், ஜெயக்குமார் அப்படி சொல்கிறாருனாக்கா அதுலேயும் உண்மை இருக்குது. நீ எது டிஷர்ட்டில் போட்டு வர? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ப்ரோட்டோக்கால் இல்லையா?
இருக்கா?
ஆமாம். எனி ஒரு அரசு வேலையில் இருக்கிறவங்க எப்படி வேணாலும் வரலாமா? இது ஒரு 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 கலெக்டர் அவங்க வந்து மினிஸ்கர்ட் போட்டு வந்தால் ஏற்றுப்பீங்களா?
அது முடியாதுன்னு சொல்ல முடியாதே, நம்ம போடாதீங்கன்னு சொல்ல முடியாது.
ஏற்றுப்பீங்களா?
எந்த விதத்தில் ஏற்றுப்பீங்களான்னு நீங்கள் கேட்குறீங்கன்னு எனக்கு புரியலங்க.
கேட்க மாட்டீங்களா? டெக்காரம் இல்லைன்னு சொல்ல மாட்டீங்களா? ஆஃபீஸ்க்குள்ளே எப்படி வரணும்னு டெக்காரம் இருக்குல்லங்க. ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்குள்ளே எப்படி வரணும்னு டெக்காரம் இருக்குல்ல. ஒரு ஸ்கூலுக்கு எப்படி வரணும், ஒரு டீச்சர் எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும்னு டெக்காரம் இருக்குல்ல. எப்படி வேணாலும் வரலாமா? ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் போட்டு வந்தால் ஒத்துப்பீங்களா? ஆசிரியை போட்டு வந்தால் ஒத்துப்பீங்களா? சொல்லுங்கள். அதையெல்லாம் கவனமாக பார்க்க மாட்டீங்களா? மெமோ கொடுக்க மாட்டீங்களா நீங்கள்? அதையே தான் அவங்க கேட்குறாரு. இல்லை ஒன்றும் தப்பே கிடையாது. அண்ட் உங்கள் கட்சி கொடியை போட்டு வர
பை ரூல்ஸ் அது போடக்கூடாதுங்களா அந்த மாதிரி?
எப்படிங்க நீங்கள் ஒரு செக்ரட்டேரியட்டுக்கு நீ உன்னுடைய அரசியல் இதெல்லாம் தள்ளி வச்சுட்டு, at least if not in spirit at least in letter நீ தள்ளி வச்சுட்டு தானேங்க வரணும்.
ஆனால் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பாக்கெட்டில் வந்து இப்போ கலைஞர் படம் இல்லை ஜெயலலிதா அவர்களுடைய படம் அதெல்லாம் சரிங்க,
பாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கிறது அது வேறங்க. நீ வெளியிலேயே நீ வந்து இப்போ நீ வந்து கட்சி கொடியை நீ வந்து இது பண்ணிட்டு வர, நீ எப்படி வரலாம் அந்த மாதிரி?
எம்ப்ராய்ட்
அது ரொம்ப சிம்பிளான கேள்வி. இதெல்லாம் ஒரு கேள்வியா அப்படின்றீங்க. ஆமாம், இதுவும் கேள்வி தான்.
இரட்டை இலையை பின் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாலும் ஒத்துப்பாங்களா? ஒன்றும் இல்லை. நரேந்திர மோடி இது தாமரை சின்னத்தை பின் பண்ணி ஓட்டு போட போகும்போது போனாருன்ட்டு எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆச்சு தேசிய அளவில்.
இது எலெக்ஷன் டைமில் அது ஒரு தவறு தான் இல்லையா?
ஆமாம், எலெக்ஷன் டைமில் தவறுன்ற மாதிரி நீங்கள் வந்து கான்ஸ்டியூஷனல் ஆஃபீஸ் ஹோல்டு பண்ணும்போது அந்த ஆஃபீஸ் டைமில் நீ அதை எடுத்து இந்த வேறு பண்ணிட்டு போகிறதும் தப்பு தானே.
குறிப்பாக
எப்படி கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்கோ அதே கோட் ஆஃப் கண்டக்ட் இங்கேயும் இருக்குல்ல. அரசு ஊழியர்கள் நம்ம சொல்கிறோம்ல, உங்களோட அரசியல் சார்பை வந்து நீங்கள் காமிக்கக்கூடாதுன்ட்டு அரசு ஊழியர்கள் அரசியல் கட்சியோடைய மேடைகளில் ஏறக்கூடாது இருக்கா? கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்குல்ல. Something like that is applicable here also. எதுக்குமே ஒரு மரியாதை இருக்குல்ல, அந்த மரியாதையை நீ காப்பாற்றணும்ல.
இப்போது இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் நிறையா முட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஐடி விங்கில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து மனசுக்கே ஏற்றுக்க முடியாத விஷயங்கள்லாம் 5 உயிர் போனதுக்கு அப்புறமும் வந்து சொல்லியிருந்தாங்க.
ஏன் நீங்கள்லாம் வரீங்க? உங்களுக்கெல்லாம் ஏன் அறிவு இல்லையா?
இல்லை,
வெயிலில் வந்தால் அவங்களுக்கு மயங்கி விழுவோன்னு தெரியாதா? இதெல்லாம் தான் கேள்வி.
ஒரு பெண் அவங்களோட அண்ணன் வந்து போய் வண்டி எடுத்துகிட்டு வர்றப்போ சுருண்டு விழுந்துட்டார். இன்னொரு வந்து அவங்க கணவர் போயிட்டாங்க.
ஆமாம்,
ரொம்ப கஷ்டமாக இருந்தது அதெல்லாம் கேட்குறதுக்கு. அப்படி இருக்கிறப்போ வந்து இப்போது கடைசியாக முதல்வருடைய அந்த அறிக்கை இருக்கு இல்லையா, அதை பார்க்குறப்ப தான் கொஞ்சம் வந்து மனத்துக்கு நிம்மதியாக இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட்டு விஷயம் அவர் அந்த தவறை ஏற்றுக்கிட்டு என்ன சொல்கிறாரு, இனிமேல் இந்த மாதிரி நிகழ்வு நடக்கிறப்போ சரி செய்யப்படும்.
நீங்கள் இனிமேல் நடக்காதுன்னு தான் சொல்லியிருக்காரு தவிர இது தவறுன்னு சொல்லலையே.
இல்லை, அதுவே நாங்கள் தவறுன்னு ஒத்துக்கிட்டோம் தானே.
என்ன இனிமேல் நடக்காதுன்னா இது வரைக்கும் நடந்ததுக்கு யார் பொறுப்பு? இது வரைக்கும் நடந்ததுக்கு யார் பொறுப்பு? ஏன்னா ரோட்டிலே மெரினா கடற்கரையில் ரோட்டிலே பெருச்சாளி செத்து கிடந்தாலும் கூட ஆக எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும்னு சொன்னவர் தானே இந்த ஸ்டாலின். நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது தானேங்க பண்ணீங்க. இன்ஃபேக்ட் அவங்க அந்த அளவுக்குலாம் கூட உங்கள் மேலே வந்து கடுமையாக நடந்துக்கல, கண்டனம் தான் தெரிவிக்கிறாங்க. அதற்கே உங்களால் தாங்கிக்க முடியல, உங்களால் சகித்து கொள்ள முடியல.
ஏன்னா மக்களோட எதிர்ப்பு மனநிலை ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. எவ்வளோ காணொலிகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே வந்து குமுறி அந்த இடத்துல பேசிட்டு போனாங்க.
ஆமாங்க, அதுக்கு என்ன இவங்க பதில் சொன்னாங்கன்றது பாருங்கள். நீங்கள் ஏன்டா வரீங்க மடப்பசங்களா? இதுதான் அவங்களுடைய ஐடியில் விங்கு, அந்த சோஷியல் மீடியாவில் ஆதரவாளர்கள்னு சொல்லக்கூடியவர்கள். இவர்கள் பேசிய பேச்சு எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட்டோடு இருக்குது, எடுத்து பாருங்கள். ஒன்று ஒன்றும் எப்படிப்பட்டதா நீங்களே you have come across இருந்தா இல்லையா? இந்த மன ஓட்டத்தில் இருக்கவங்கள ஆட்சியில் நீடிக்க வைப்பது சரியா?
திமுக
குறைந்தபட்ச குற்ற உணர்வாக இருக்க வேண்டாமா?
இல்லை, நீங்கள் சொல்கிற அந்த திமுக ஆதரவு ஊடகங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிவி நிகழ்ச்சி ஒன்று போயிட்டுருக்கு, அதில் வந்து நடிகர் ரஞ்சித்தை வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்றதெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை 2 நாளாக பேசாமல் கப்சிப்புன்னு உட்காந்துட்டு அப்படியே கடந்து போக பார்க்குறாங்க.
ஆமாம். அடுத்த செட் ப்ராப்பர்ட்டி யார்? பன்னீர்செல்வம் டெல்லிக்கு விரைந்திருக்கிறார்.
அது நெக்ஸ்ட் வரும்.
அதிமுகவில் பிரச்சனையா? இதெல்லாம் தான் அதாவது மடைமாற்றம் செய்வதற்கு இதையெல்லாம் தான் கொண்டு வருவாங்க. அடுத்தது யார்? இன்னொரு செட் ப்ராப்பர்ட்டி ராஜ்பவன் ரவி.
சனாதனம்னு அவர் ஏதாவது ஒன்று சொல்வார், உடனே இவங்க பேசுவாங்க. அடுத்த செட் ப்ராப்பர்ட்டி வந்து லண்டனுக்கு போயிடுச்சு, அதனால் அதை விட்டுருங்க.
இல்லை, அவர் அங்கே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு இந்த மாதிரி.
அதை விட்டுருங்க, அது ஒரு கணக்கிலே சேர்த்துக்க முடியாது. இங்கே இருந்தால் ஏதாவது உளறி கொட்டியிருக்கோம், அதிமுக பற்றி ஏதாவது உளறி எதையாவது ஒன்று டைவெர்ட் பண்ணுறதுக்கு. சரியா? அடுத்த செட் ப்ராப்பர்ட்டி யார்? இந்த எம்பிக்கள். நாங்கள் ஏர்போர்ட்டுக்குள் நுழைந்த பொழுது அங்கே இருந்த சிஆர்பிஎஃப் அந்த காவல் அதிகாரி அங்கே ஹிந்தி பாட்டு பாடிக்கொண்டிருந்தார். தமிழ்நாட்டில் ஹிந்தி பாட்டு பாடலாமா? இதெல்லாம் தான் இவங்க டைவர்ட் பண்ணுறதுக்கு வைத்திருக்கின்ற விஷயங்கள்.
சரி, ஆனால் இப்போது என்னென்னா ஆல் செட் அண்ட் டன், இந்த அரசியலையும் தாண்டி வந்து மக்கள் எல்லாருமே கூடுற இடத்துல இது மாதிரி நடந்திருக்கு. இது வந்து ஒரு படிப்பினையாக இருக்கணும். இந்த ஆட்சி மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சரில் ஒரு ஒரு ரூலிங் வந்தால் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கிறப்போ அவங்க வந்து பார்த்து மக்களுக்கு இந்த மாதிரி பாதகம் ஏற்படாமல் ஃபெசிலிட்டிஸ்லாம் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு பாடமாக அமைஞ்சிருக்கு இந்த.
மிக முக்கியமாக இது மாதிரி சம்பவங்கள் நடக்கும் பொழுது முதலில் தவறை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். மக்களை ஏளனம் செய்வதை நிறுத்த வேண்டும். அப்புறம் நீங்கள் மற்ற ஒப்பீடுகள் எல்லாம் செய்யலாம்.
சரி, மிக்க நன்றி.